அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு ஒரு அற்புதமான ஒரு ஆதிகால பரிகாரத்தோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அதாவது இன்றைக்கி பூர்வீக சொத்து வாழ்க்கையில் அந்த பூர்வீக சொத்து விற்கணும், எப்போ விற்கும்? நம்ம நிறைய பேர் ஜாதகம் பார்க்க வருவாங்க. அவங்க ஜாதகம் பார்க்க வரும்போது அவங்க ஒரு கேள்வி கேட்குறது என்னென்னு கேட்டிங்கன்னா, எங்களோட தாத்தாவோட சொத்து ரொம்ப விற்காமல் கிடக்குதுங்க, பங்காளி எல்லாருமே சொத்தை பிரிச்சுக்கலாங்கிறாங்க, அது எல்லாமே அளவுகோலெல்லாம் நிறுத்திருக்கு, ஒரு பக்கம் பிரச்சனை கோர்ட்லேயே இருக்குது, கோர்ட்டில் எப்போ பிரச்சனை முடியும், எப்போ பூர்வீக சொத்து எனக்கு விற்கும், அதை விற்று நான் எப்போ வந்து இடம் வாங்கி வீடு வாசல் கட்டி நான் இந்த சமுதாயத்தில் நல்லா இருப்பேன் அப்படின்னு நிறைய பேர்த்துக்கு இந்த கேள்விக்கு ஒரு பெரிய ஒரு பதில் வேணும்னு எதிர்பார்க்குறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த பூர்வீக சொத்துங்கிறது எங்கிருந்து பிறக்குது? காலச்சக்கரத்துக்கு 5ஆம் இடம் பூர்வீகம். அந்த காலச்சக்கரம் என்பது எது? மேசத்திலிருந்து 5ஆம் இடம் பூர்வீகம், அது சிம்ம வீடு. அந்த சிம்மத்துக்கு அதிபதியே மேசத்தில் உச்சமாகும். அதனால தான் அந்த காலத்தில் பூர்வீகம் வந்து 5ஆம் பாகமாக வச்சாங்க. 5ஆம் இடம் தான் kulatheivam, 5ஆம் இடம் தான் முதல் தலைச்சங்குழந்தை, 5ஆம் இடம் தான் நம்மளோட வாழ்க்கையில் ஆசை நிறைவேறக்கூடிய இடம். இப்படி 5ஆம் பாவம் தான் ஒரு ஜாதகத்தில் ஒருத்தருக்கு கெட்டுருச்சுன்னா அந்த வாழ்நாள் முழுவதும் அந்த பூர்வீக சொத்துனாலேயே அவரோட காலம் சென்று போயிடும். அப்போது இந்த தாத்தாவுடைய சொத்து சீக்கிரமாக அந்த பூர்வீக சொத்து பேரனை அனுபவிக்கணும்னு பல காலமாக கஷ்டப்பட்டு ஒவ்வொரு திசையிலும் கடந்து கடந்து வருவார். அப்போ நம்ம இதில் ஏதாவது அந்த பூர்வீக சொத்தை விற்கணும்னா நம்ம அவர்கிட்டத்தானே மன்றாடி நம்ம ஏதாவது ஒரு நல்வழி பிறக்கணும். அப்போ யாருடைய ஜாதகத்தில எல்லாம் இந்த பூர்வீக சொத்து நல்லபடியாக விற்று அது நல்ல ரேட்டுக்கு போய் அது நல்லபடியாக காசு பணம் கிடச்சி அது வரணும்னு தான் எல்லாரும் எதிர்பார்ப்பாங்க. அப்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த பூர்வீக சொத்து விற்கணும் அப்படின்னா அந்த பூர்வீக சொத்தில் அதோட யாரோட பேரில் ஆதி காலத்தில் இருந்தது? நம்ம தாத்தாவோட பேரில். அந்த தாத்தாவுடைய ஆத்மா அங்கே தான் இருக்கும். ஏன்னா அக்கம் பக்கத்துல எல்லாம் ஒரு முழம் கூட ஒரு இடம் கொடுக்காம அவ்வளவு தூரம் ஆத்மா ஆத்மா அவர் காப்பாற்றி வச்சு ஒரு வேலி போட்டு அந்த காலத்தில் அதுக்குள்ளேயே ஆடு மாடெல்லாம் மேய்ச்சிட்டு அதுக்குள்ளேயே அவர் காலத்தை போக்கியிருப்பார். இந்த மண் வந்து என் பேரன் அனுபவிக்கணும், என் மகன் அனுபவிக்கணும், என் வம்சம் அனுபவிக்கணும்னு அந்த காலத்தில் அவங்க அந்த காலத்துலேயுமே இதெல்லாம் மனசார இவங்க வேண்டிகிட்டே செய்வாங்க. அப்படி இருக்கக்கூடிய மண்ணுக்கு அது நல்லபடியாக விற்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு ஆதிகால பரிகாரம் சொல்கிறேன்.
இது தாத்தாவும் பாட்டியும் அந்த சொத்தை காப்பாற்றி வச்சுருந்துருப்பாங்க. அந்த தாத்தாவுடைய படம் ஏதாவது ஒரு வெள்ளை படமோ அல்லது கலர் படமோ தாத்தாவுடைய படம் ஏதாவது இருக்கான்னு பாருங்க. அதே போல் பாட்டியோட படம் ஏதாவது இருக்கான்னு பாருங்க. ஏன்னா ஆதி காலத்தில் 100 வருஷத்துக்குள்ளே அவங்க ஏதாவது காலமாக இருந்தாலும் கூட அந்த காலத்தில் ஒரு 50-60 வருஷத்துக்குள்ளே அவங்க பெரியவங்க காலமாக இருந்தாலும் கூட அந்த படத்தை ஒரு பிரேம் பண்ணி நீங்கள் இந்த பூர்வீக சொத்தில் கொண்டுட்டு போய் அவருடைய மண்ணை அவருடைய இடத்துலையே வச்சு அவருக்கு பிடிச்ச சாப்பாடு அவர் என்ன சாப்பிட்டாங்களோ அதையெல்லாம் சாமிக்கு படைச்சு அவருடைய படத்துக்கே படைச்சு அவருக்கு ஒரு மண் விளக்கு தீபம் போட்டு அவர்கிட்டயே அது ஆத்மா சாந்தியானவரே, நீங்கள் வந்து இந்த பூமியை நீங்கள் உயிரோடு இருக்கும்போது மனசார இதை காப்பாற்றி வச்சிங்க, இதை உங்களுடைய ஆத்ம திருப்தியை நீங்களே விற்று கொடுங்கன்னு சொல்லி அந்த பூர்வீகத்தினுடைய தாத்தா பாட்டியுடைய படத்தை பூர்வீக சொத்தில் வச்சு 48 நாள் அந்த பூமியில் வச்சு எப்போவுமே நீங்கள் வார வாரம் அதுக்கு விளக்கு போட்டு நல்லபடியாக அந்த பூர்வீக சொத்து விற்கிறேன்னு சொல்லி மனசார அதை சுற்றி ஒரு 3 முறை சுற்றி சாமி கும்பிட்டு வந்தீங்கன்னா அந்த தாத்தா அந்த ஆத்மா நினைக்குமா, இன்னைக்கு வரைக்கும் என்னுடைய ஆத்மாவை நீ நினைக்கிறையே, உன்னோட கஷ்டத்தையெல்லாம் நான் தீர்த்து கொடுக்குறேன்னு அதுக்குரிய அந்த வேலையை செய்து சீக்கிரமாகவே அந்த பூர்வீக சொத்தை விற்று கொடுக்குமா. அப்போ அந்த ஆத்மாவுக்கு நன்றி சொன்னா தானே அது செய்யும். நம்ம வந்து இடம் விற்கல இடம் விற்கலன்னு தான் நம்ம இருக்கோம். அது நீங்கள் என்ன பண்ணணும், அந்த இடம் விற்கணும் அப்படின்னா நம்ம தாத்தாவுடைய சொத்து தான், பாட்டியோட சொத்து தான் அது. அவங்கள மறந்து அந்த பூமியை நம்ம மறந்த மாதிரி. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஒன்று தெரியுமா, ஜாதகத்தில் காலச்சக்கரத்துக்கு 8ஆம் இடம் விருச்சிக ராசி வரும். விருச்சிகம் யாரோட வீடுன்னு கேட்டிங்கன்னா அது செவ்வாயோட வீடாக இருக்கும். செவ்வாய் யாருன்னு கேட்டிங்கன்னா பூமிகாரகன். அந்த விருச்சிக ராசியில் தான் ராகு கேது அவங்க நல்லபடியாக உச்சமாக இருப்பாங்க. ஏன் ராகு கேது உச்சமாக இருக்காங்கன்னா அந்த ராசியில் மட்டும்தான் ராகு கேது வந்து உச்சமாகக்கூடிய இடம். அப்போ அங்கேயே விருச்சிக செவ்வாய் வீட்டில் தாத்தா பாட்டி உச்சமானதுனால நீங்கள் அந்த மண் செவ்வாய் பூமிகாரகன் அந்த வீட்டில் வச்சு அந்த ராகு கேது தாத்தா பாட்டிக்கு விளக்கு போட்டு பூஜை பண்ணி சாமி கும்பிட்டால் அவங்க ஆத்மா திருப்தி அடைஞ்சா உங்களுக்கு பூர்வீக சொத்து வித்துரும். இதை மறக்காமல், இது ஒன்றும் தவறே கிடையாது. நம்ம தாத்தாவை எங்கே வச்சு வேணாலும் கும்பிடலாம். அவர் வாழ்ந்த கால் படாத மண்ணே இருக்காது அந்த மண்ணுக்குள்ளே. அந்த இடத்துல நீங்கள் அவரோட இனம், அதனால் நீங்கள் கண்டிப்பாக அங்கே வச்சு சாமி கும்பிட்டு வாங்க. அதே போல் என்னால் அங்கே போக முடியாதுங்க, நான் வெளிநாட்டுகளில் இருக்கேன், நான் வெளியூரில் இருக்கேன் அப்படின்னா பூர்வீக சொத்து விற்கணும்னு சொல்லி தாத்தா பாட்டியோட படத்தை எடுத்து வச்சு செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை மாலை வாங்கி போட்டு சீக்கிரமாக அந்த பூர்வீக சொத்து விற்கணும்னு வீட்லேயே விளக்கு போட்டு அவங்கள பூஜை பண்ணி சாமி கும்பிட்டு வந்தீங்கன்னா அந்த பூர்வீக சொத்து எங்கே இருந்தாலும் அந்த ஆத்மா வந்து வாழ்த்துச்சுன்னா அந்த பூமி நல்லபடியாக விற்றுரும்.
இப்படியெல்லாம் அந்த காலத்தில் இந்த மாதிரி ஒரு பூமியெல்லாம் அந்த காலத்தில் பிடிச்சு வச்சு அவங்க வாழ்ந்திருக்காங்க பாருங்கள். இதுதான் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் எப்போதும் இருக்கும்னு சொன்னது. அந்த காலத்தில் அதான் சொல்லுவாங்க, ஒரு குழந்தை பிறந்ததுன்னா கூட தாத்தா பாட்டி தான் முதல் வாங்கி தாத்தாவுடைய பேர் தான் அதிகமாக அவங்களுக்கு வைப்பாங்களாம். அதனால தான் பஞ்சாங்கத்திலே அந்த காலத்தில் கொடுத்துருப்பாங்க, கால் கை நல்ல குணமடைஞ்ச ஒரு குழந்தை பிறந்தாலே அது புண்ணிய குழந்தை தான். நம்ம ஜாதகத்தில் சொத்து சுகம் தேடி வைக்காட்டியும் கூட பிறக்கும் குழந்தை கை கால் சுகத்தோடு பிறந்தாலே அதுவே மிகப்பெரிய புண்ணியம். அதுக்கு தான் அந்த காலத்தில் வாசன் பஞ்சாங்கத்தில் இத்தனை வருஷமாக இன்னைக்கு வரைக்கும் அந்த தலைப்பு கொடுத்துட்டே வருவாங்க. ஜனனே ஜென்ம சௌக்கியானாம், வர்த்தனே குல சம்பந்தம், பதவி பூர்வ புண்ணியானாம், லிக்குதே ஜென்ம பத்திரிகா. இது என்ன பொருளுன்னா, ஜனனே ஜென்ம சௌக்கியானம்னா ஒரு தாயோட கர்ப்பத்திலிருந்து ஒரு குழந்தை கை கால் எது ஒச்சம் இல்லாமல் நல்லபடியாக ஒரு குழந்தை இந்த உலகத்துக்கு வந்தாலே அது ஜனனே ஜென்ம சௌக்கியானாம். அப்போ ஜனனே ஜென்ம சௌக்கியானா வர்த்தனே குல சம்பந்தம்னா அவர் நல்லபடியாக இந்த குலத்தில் பிறந்து அந்த குலப்பெருமையை அவர் போய் காப்பாற்றணுமா. அதுக்காகத்தான் நம்ம பிறவி எடுத்து மனித பிறவி எடுத்து வந்திருக்கோம். அப்போ வர்த்தனே குல சம்பந்தம், பதவி பூர்வ புண்ணியானாம். அவருக்கு அப்படி ஒரு பிறப்பம்சம் இருந்தால், முன்னோர்களோட ஆசீர்வாதம் இருந்தால் அவருக்கு பதவி பேரு புகழ் எல்லாமே கிடைக்குதுமா. அப்போ இந்த உலகத்துக்கே வந்து பெரிய முகத்தை வந்து உலகத்துக்கே தெரிகிற மாதிரி பதவி பூர்வ புண்ணியானாம், லிக்கிதே ஜென்ம பத்திரிகான்னா இந்த ஜென்மம் எடுத்து ஒரு அரசனாக வாழ்கிற அளவுக்கு அவருக்கு தகுதி உள்ளவராக இருப்பாராம். அதுக்கு தான் ஜனனே ஜென்ம சௌக்கியானாம், வர்த்தனே குல சம்பந்தம், பதவி பூர்வ புண்ணியானாம், லிக்குதே ஜென்ம பத்திரிகா. இதை வந்து மனசார எழுதி வச்சிட்டிங்கன்னா பிறக்கும் குழந்தை புண்ணியத்தோடு பிறந்தா இந்த உலகத்தில் எல்லாரும் பார்வேந்தன் யோகம் அடைவான். அப்போ எல்லா யோகமும் கொடுக்கும். இப்படி இந்த பூர்வீக சொத்தை மனசார ஏற்றுக்கொண்டு இந்த மாதிரி தாத்தா பாட்டியை முன்னோர்களை நினச்சி எப்படி வருஷ வருஷம் நீங்கள் திதி கொடுக்குறீங்களோ அதே மாதிரி நம்ம சொத்து விற்கணுன்னா மறுபடியும் தாத்தா கிட்ட தான் வந்தாகணும். தாத்தா பாட்டி கிட்ட அவங்கள நினச்சி வழிபாடு பண்ணி அவங்கள பூஜை பண்ணுங்க. காலமாயிருந்தால் போட்டா வச்சு கும்பிடுங்க. ஒருவேளை அவங்க உயிரோடு தான் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு பாத பூஜை பண்ணி சாமி கும்பிட்டு அவங்கக்கிட்ட மனசார வேண்ட சொல்லுங்கள், அந்த சொத்து வித்துரும். இப்படி செஞ்சுட்டு வாங்க, வாழ்க்கையில் பிரமாதமாக இருப்பீங்க. இந்த ஆதிகால பரிகார புத்தகத்தில் 1736 பரிகாரம் எழுதியிருக்கேன். இதை வந்து உங்களுக்கு வீட்டுக்கே வந்து முன்பதிவு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். என்னை சந்திக்கணும் அப்படின்னா சென்னையில் வடபழனி தெப்பக்குள வாசலில் நம்மளோட அலுவலகம் இருக்குது. சனி ஞாயிறு திங்கள் நம்ம ஜோதிடம் பார்க்குறோம். மற்ற தினங்கள் திருப்பூரில் பூலுவப்பட்டி சிக்னலில் நம்ம ஆஃபீஸ் இருக்குது, அங்கே வந்தாலும் பார்க்கலாம். அப்போது அந்த மாதிரி வந்து நீங்கள் பார்க்கும்போது உங்கள் ஜாதகம் பார்க்க வரும்போது, வெத்தலை பாக்கு பூப்பழம் வாங்கிட்டு வந்து ஒரு முறையோட தாம்பூல தட்டில் வச்சு ஒரு ஜோதிடர் அணுகி வரும்போது ஆதி காலத்தில் ஜோசியருக்கு தாம்பூல தட்சணை எப்படி கொடுப்பாங்கன்னா வெத்தலை பாக்கோடு வந்து கொடுப்பாங்க. அப்படி முறையாக வந்து பார்க்கும்போது தான் அந்த ஜோதிடம் பலிதமாகும். அந்த பலிதத்தினால் உங்களுக்கு பலன் கிடைக்கும். இப்படியெல்லாம் நீங்கள் செய்துட்டு வந்தீங்கன்னா அந்த ஆதிகால பாரம்பரியத்தோடவே நம்ம ஒன்றி வாழ்ந்துக்கிட்டு நம்ம குழந்தைகளுக்கு நம்மளுடைய பேரம்பேத்திகளுக்கு நிம்மதி சந்தோஷத்தோட அந்த ஜாதகத்தில் என்னென்ன தோஷங்கள் இருக்குதோ அதையெல்லாம் நிவர்த்தி செய்யறதுக்கு ஒரு ஆதிகால பரிகார கோவில்கள் உங்களுக்கு கிடைக்கும். இதை மறக்காமல் செய்துட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சிக்கு வருவீங்க. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.